இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலாகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினல் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பாத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபலம்மா கதைனா அலைஹில் மௌத். சதகல்லாஹு அலியுல் அலீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் இறுதி மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் ரப்புல் ஆலமீனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ரப்புல் ஆலமீனுடைய கிருபையின் பொருட்டால் 18வது தராவியை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். இன்றைய தினம் அல்ஹம்துலில்லாஹ் அஹஸாப் என்ற சூறாவுடைய பிற்பகுதி, அதைத் தொடர்ந்து சபா என்ற தலைப்பில் ஒரு சூறா, ஃபாத்திர் என்ற ஒரு சூறா, அதைத் தொடர்ந்து கல்புல் குரான், அல்லாஹு தாலாவுடைய குரானுடைய இதயம் என்று அழைக்கப்படக்கூடிய சூரா யாசின் ஓதப்பட்டது. அதைத் தொடர்ந்து இறுதியாக சாஃபாத் என்ற தலைப்பில் ஒரு சூரா அல்ஹம்துலில்லாஹ் ஓதப்பட்டது. இன்றைக்கு ஓதப்பட்ட சபா என்ற அந்த சூறாவிலே அல்லாஹு தாலா ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆட்சி அதிகாரங்களை பற்றி சில தகவல்களை நமக்கு சொல்கிறான். அவர்களுக்கு எப்பேற்பட்ட ஆட்சியை நாம் வழங்கினோம், அவர்கள் இந்த உலகத்தில் எந்த அளவிற்கு பயங்கரமான ஒரு ஆட்சியை செய்தார்கள் என்பது பற்றியையும், இறுதியாக அவருடைய மரணம் நிகழும் பொழுது நடைபெற்ற ஒரு முக்கியமான செய்தியையும் அல்லாஹு தாலா இந்த சூறாவிலே பேசுகிறான். இதல்லாத வேறு சூறாக்களில் அல்லாஹு தாலா ஹதரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறுகளை பேசுகிறானா என்றால், நமுல் என்ற ஒரு சூறா, அந்த சூறாவிற்கு பேர் எறும்பு, அந்த சூறாவில விரிவாக பேசுகிறான். இன்றைக்கு ஹதரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமான ஆட்சி அதிகாரம், அதை தொடர்ந்து அவருடைய மரணம் பற்றி பேசுகிறான்.
நம்ம முன்னால் சொன்ன அந்த நம்ல் என்ற சூறாவில் ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய நிறைய தகவல்கள், அவர்கள் எறும்போடு பேசியது, ஹுதுஹுது பறவையோடு பேசியது, பல்கிஸ் அம்மையார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது என்பது சம்பந்தமான நிறைய தகவல்களை அந்த சூறாக்களிலே பேசுவார். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உலகத்தில் யாருக்கும் வழங்கப்படாத ஆட்சி அதிகாரங்களை ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா வழங்கினான். நம்ம ஏற்கனவே சொன்னோம், உலகத்தில் 4 நபர்கள் உலகத்தை ஆண்டவர்கள், முழு உலகையுமே ஆட்சி செய்தவர்கள் மொத்தம் 4 நபர்கள். 2 முஸ்லீம் அரசர்கள், 2 காஃபிர்கள். 2 காஃபிர்ல ஒருவர் நம்ரூத், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்து நெருப்பு குண்டத்தில் வீசினான் இல்லையா? இந்த நம்ரூத் அல்லாஹ் தஆலா உலகம் முழுக்க இவருக்கு விரித்து வைத்தான். அதே போன்று இரண்டாவது புக்து நசர், இவரும் மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சியாக வாழ்ந்து வந்தான். இவன் சம்பந்தமான நிறைய தகவல்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். 2 முஸ்லீம் மன்னர்கள் கஹஃப் என்ற சூறாவில் நம்ம பார்த்தோம் இல்லையா, தில்கர்னைன் என்பவர், இஸ்கந்தர் தில்கர்னைன், யாஜூஜ் மாஜூஜ் தப்பி வரக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒரு இரும்பு சுவரை கட்டினாரே அவர் தில்கர்னைன், அவர் ஒரு இஸ்லாமிய அரசர். இன்னொருவர் ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். இந்த ஏனைய 3 அரசர்களை தாண்டி ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு தனி சிறப்புகள் இருக்கிறது. இந்த ஏனைய அரசர்கள்லாம் உலகத்தில் ஒரு சில பகுதி, ஒரு சில படைப்பினங்கள் இவருடைய கட்டுப்பாட்டிலே இருந்தது இல்லையா? உதாரணமாக இவருடைய படையில, இந்த ஏனைய அரசர்களுடைய படையில நம்ம இன்னைக்கு பார்க்கிற மாதிரி குதிரை படைகள் இருக்கலாம், யானை படைகள் இருக்கலாம். இப்படி நம்ம ஓரளவு இன்னைக்கு நம்ம பார்க்கிற மாதிரியான படைகள் தான் இவரிடத்துல இருந்தது. ஆனால் ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா யாருக்கும் வழங்காத ஆட்சி அதிகாரத்தை வழங்குகிறேன் என்ற ரீதியில ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தான். உல்லிம்னா மன்திகத் தைர், பறவைகளோடு பேசினார்கள். வேறு யாரும் பறவைகளோடு பேசல, வேறு யாருக்கும் அல்லாஹ் பறவைகளோடு பேசுகின்ற வாய்ப்பை வழங்கல. பறவைகளோடு பேசினார்கள், எறும்புகளோடு பேசினார்கள். இவர்களுடைய கட்டுப்பாட்டில் ஜின்கள் இருந்தது. ஒரு பிரம்மாண்டமான ஆட்சியை அல்லாஹு தாலா ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கியிருந்தான். காரணம், ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்ததுவா, ரப்பி ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லி அஹத், யா அல்லாஹ் எனக்கு நீ ஒரு ஆட்சி அதிகாரத்தை வழங்கு, எனக்கு பிறகு, எனக்கு முன்பும் சரி எனக்கு பின்பும் சரி, இது போன்ற ஆட்சி நீ யாருக்கு வழங்கியிருக்காத ஒரு பிரம்மாண்டமான ஆட்சி எனக்கு கொடு என்று கேட்டார்கள். அல்லாஹு தாலா வழங்கினான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறுகளை நம்ம பார்க்கிறோம். பெரிய பெரிய வேலைகளை எல்லாம் ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் நடைபெற்றது. அவர்களை பற்றி ஒரு குறிப்பு இப்படி இருக்கிறது.
மலைகளெல்லாம் குடைந்து அவைகள் தான் பாத்திரங்கள். மலைகளெல்லாம், பெரிய பெரிய மலைகள் எல்லாம் குடைந்து அவைகள் தான் பாத்திரங்களாக இருக்கும். அந்த பாத்திரங்களில் தான் உணவு தயாரிக்கப்படும். ஒரு சஹனில் 1000 நபர்கள் சாப்பிடுவார்கள். இன்னைக்கு நம்ம ஒரு சகனில் அதிகபட்சம் 4 பேர் சாப்பிடுவோம். கொஞ்சம் பெரிய தட்டாக இருந்தால் ஒரு 8 பேர் 9 பேர் சாப்பிடலாம். ஒரு சஹனில் 1000 பேர் சாப்பிடுவார்கள். ஆனால் ஏற்கனவே நம்ம ஒரு செய்தி பார்த்தோம் இல்லையா? ஹதரத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹு தாலாவிடத்துல, யா அல்லாஹ், நான் முழு படைப்பினங்களுக்கு உணவளிக்க போகிறேன், அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுன்னு கேட்டாங்க இல்லையா? அப்ப கேட்கிறவளுக்கு அந்த அளவுக்கு அவரிடத்துல கெப்பாசிட்டி இருந்தது, இல்லாமலாம் இல்லை. அது முடியல என்பது அது வேற. ஆனா முழு படைப்பினங்களுக்கும் நான் உணவு கொடுக்கிறேன், ஒரு வாய்ப்பு எனக்கு கொடு என்று ஹசரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள் என்றால் அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்பதை யோசித்து பார்க்கிறோம். பெரிய பெரிய மலைகள் எல்லாம் பாத்திரங்களாக இருந்தது இல்லையா? கிதாபுகளில் எழுதுவார்கள், அந்த பாத்திரங்களில் ஒரு மிகப்பெரிய மலை பெய்து அந்த பாத்திரங்களை சுத்தம் செய்யுமாம். அல்லாஹு தாலா அவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரங்களை வழங்கியிருந்தார். தினந்தோறும் அவருடைய மாளிகையில் அரசு விருந்து, எல்லோருக்கும் வருபவர்களுக்கெல்லாம் பிரம்மாண்டமான அரசு விருந்து நடைபெறும். பிரம்மாண்டமான ஆட்சி செய்திருந்தாலும் அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது, வருடம் முழுதும் நோன்பாளியாக இருப்பார்கள். அவருடைய வீடுகளில், அவருடைய மாளிகையில லட்சக்கணக்கான நபர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இவர் வருடம் முழுவதும் நோன்பாளி. ஒவ்வொரு நாளும் நோன்பு திறக்கின்ற நேரத்தில் பைத்துல் முகத்தஸ் சென்று விடுவார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்ததுனால அல்லாஹு தாலாவுடைய அந்த கட்டளையின் அடிப்படையில காற்றிலேயே செல்வார்கள். ஒவ்வொரு நாளும் பைத்துல் முகத்தஸ் சென்று அங்கு மிஸ்கீன்களோடு சென்று நோன்பு திறப்பார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. மிஸ்கீன்களிலே பைத்துல் முகத்தஸ்க்கு வெளியில பிச்சைக்காரர்கள் இருக்கிறார்களே, அங்க இவர்களுக்கான இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும். இது சுலைமானுடைய என்று சொல்லுகின்ற அளவிற்கு ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள். இவர்கள் வருடம் முழுவதும் நோன்பு நோற்பதற்கான ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. இவருடைய தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஆட்சி அதிகாரங்களை வழங்கியிருந்தான். அதை விட கொஞ்சம் அதிகமாக சுலைமானுக்கு வழங்கியிருந்தான். ஹஜ்ரத் தாவூதிற்கு மிகப்பெரிய ஆட்சி அதிகாரம். இவர்களை பற்றி சொல்லப்படுகிறது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோற்பார்கள் ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இன்னைக்கு நோன்பு, நாளைக்கு நோன்பு இல்லை, பிறகு நோன்பு, அப்புறம் நோன்பு இல்லை. இது மாதிரியான ஒரு அமைப்பு தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்துல இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹு தாலாவிடத்துல நோன்புகளிலேயே ரொம்ப பிரியமான நோன்பு ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய நோன்பு. அவர்கள் ஒரு நாள் நோன்பு நோற்பார்கள், ஒரு நாள் நோன்பு விடுவார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. வருடத்துல 355 நாட்கள் என்றால் 180 நாட்கள் நோன்பு நோற்பார்கள், மீதி 185 நாட்கள் நோன்பு நோற்க மாட்டார்கள். இப்படி ஒரு அமைப்பு இருந்தது. இதை விட அதிகமான ஆட்சி அதிகாரத்தை தமக்கு வழங்கியதனால என்னுடைய தந்தையே ஒரு சிறிய குறிப்பிட்ட ஆட்சி தான் வழங்கியிருந்தான். என்னுடைய தந்தையே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோற்று இருக்கிறார் என்றால் எனக்கு அல்லாஹ் தஆலா அதை விட பெரிய ஆட்சியை வழங்கியிருக்கிறான். எனக்கு வழங்கப்பட்ட ஆட்சி இனி யாருக்கும் வழங்க போறதில்லை, நான் என்னுடைய ரப்புக்கு எப்படி நன்றி செலுத்துவது என்பதாக விளங்கி தினந்தோறும் நோன்பு நோற்பார்கள் என்பதாக இவர்களை பற்றி சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு அல்லாஹ் தஆலா காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். இது ஒரு சுவாரஸ்யமான செய்தி. சாத் என்ற சூறாவிலே பேசுவான். இது உரித அலைஹி பில் அஸீ சாஃபினாத்தில் ஜியாத். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இவருக்கு ஒரு முறை இவருடைய ஒட்டகத்தை குதிரைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். பிரம்மாண்டமான குதிரைகள், போர் பயிற்சி கொண்ட பிரம்மாண்டமான குதிரைகளை பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அந்த சிந்தனையிலே கொஞ்சம் மயங்கி போயிட்டாரு. அசருடைய தொழுகை தப்பிவிட்டது. சூரியன் மறைந்து விட்டது. சூரியன் மறைகின்ற நேரத்தில் உண்டான தொழுகை தொழ முடியாமல் நம்மை தடுத்தது இந்த குதிரைகள் என்பதாக வருத்தப்பட்டு மறுநாள் என்ன செய்தார்? அந்த 20,000 குதிரைகளையும் குர்பானி கொடுத்தார் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த குதிரைகளுடைய அழகுல என்னுடைய ரப்புடைய நினைவை தப்ப வைத்து விட்டது இந்த குதிரைகள் என்பதாக சொல்லி அந்த குதிரைகளை முழுக்க அவர்கள் குர்பானி கொடுத்தார் என்பதாக சொல்லப்படுகிறது. இவருடைய இடத்தில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், அந்த குதிரைகள் பறக்கின்ற குதிரைகள் இருந்தது. நம்மள மாதிரி சாதாரணமான குதிரைகள் இல்லை, பறக்கின்ற குதிரைகளை அல்லாஹ் தஆலா இவர்களுக்கு வழங்கி இருந்தான். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மாவுடைய வீட்டுக்கு வராங்க. ஆயிஷா அம்மா சின்ன பிள்ளை, விளையாட்டு பொம்மைகளை வச்சு விளையாடி கொண்டு இருக்கும் பொழுது குதிரைக்கு ரெக்கை இருக்கு. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்ன ஆயிஷா குதிரைக்கு ரெக்கை இருக்குமா? எங்கேயாவது குதிரைக்கு ரெக்கை இருந்து பார்த்திருக்கியா? என்ன உன் குதிரையில ரெக்கை இருக்கு என்று கேட்ட பொழுது ஆயிஷா அம்மா சொன்ன வார்த்தை, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறுல அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பறக்கின்ற குதிரையை கொடுத்தான் என்பதாக உங்களுக்கு தெரியாதா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய படையில பறக்கின்ற குதிரை இருந்ததா இல்லையா என்பதாக கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் ஆச்சரியப்பட்டார்கள் என்பதாக செய்தி இருக்கு. திருமணத்திற்கு பிறகு அவன் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது நடந்த உரையாடல் கிதாபுகளில் இருக்கிறது. அப்போ ஆயிஷாமா இந்த சம்பவத்தில் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பறக்கின்ற குதிரையை கொடுத்திருந்தான். எப்போ என்னுடைய ரப்புடைய நினைவை இந்த குதிரைகளின் மூலமாக நமக்கு தப்புகிறது என்று யோசித்தார்களோ அடுத்த கணமே அந்த குதிரைகள் அனைத்தையுமே குர்பானை கொடுத்தார்கள். அல்லாஹ் தஆலா அதற்கு வெகுமதியாக கொடுத்த வார்த்தை ஃபஸஹர்னா லஹு ரீஹ். அடுத்தது அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தார். எனக்காக வேண்டி 20,000 குதிரைகளை, பறக்கின்ற குதிரைகளை எல்லாம் குர்பானி கொடுத்தாரே, தியாகம் செய்தாரே என்று அல்லாஹ் தஆலா சந்தோஷப்பட்டு காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். அதற்கு முன்பு வரை ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு காற்று வசப்படுத்தி கொடுக்கப்படல. அவர்கள் எங்கு சென்றாலும் அந்த காற்றிலே செல்வார்கள் என்பதாக கிதாபுகளிலே பார்க்கிறோம். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஒரு பிரம்மாண்டமான ஆட்சி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்று சொன்னாலே நம்முடைய சிந்தனைக்கு வரக்கூடிய மிக முக்கியமான செய்தி ஜின்கள். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தார். ஒரு பிரபல்யமான செய்தி நமக்கு தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில ஒரு ஜின் ரொம்ப சேட்டை செய்யும் பொழுது அந்த ஜின்னை கட்டி போட்டார்கள். மறுநாள் சஹாபாக்களத்துல வரும்பொழுது சொன்னாங்க, இந்த தூணில ஒரு ஜின் ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணுச்சு, அந்த ஜின்னை நான் இந்த தூண்ல கட்டி போட்டேன், நீங்க வர்ற வரைக்கும் அந்த ஜின்னை காட்டலாம் என்றுதான் எண்ணி இருந்தேன். ஆனா ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்த துவா என்னுடைய ஞாபகத்துக்கு வந்துச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், துவா செய்தார்கள் இல்லையா, யா அல்லாஹ் எனக்கு வழங்கிய அந்த அந்த ஆட்சி அதிகாரத்தை யாருக்கும் வழங்கிறாதே என்று சொன்னார் இல்லையா, அந்த துவா ஞாபகம் வந்தனால சரி எதுக்கு நீங்க பார்த்துக்கிட்டுன்னு சொல்லி அந்த ஜின்னை நான் அவித்து விட்டேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். ஹைர், இப்ப அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஆட்சி அல்லாஹ் தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வழங்கியிருந்தான். இது செய்தி. இப்ப இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு செய்தி சொல்லுவான்.
ஃபலம்மா கலையினா அலைஹில் மௌத், ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மௌத் வந்த சமயம் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெரிய பெரிய ஜின்களை வைத்து, பயங்கரமான ஜின்களை வைத்து பைத்துல் முகத்தஸை கட்டி கொண்டிருக்கிறார்கள். மலக்குல் மௌத் வந்து விட்டார், உங்களுக்கான நேரம் வந்து விட்டது, வாங்க செல்லலாம். சுலைமான் சொன்னாரு, இல்லப்பா இந்த ஜின்கள் எல்லாம் எனக்கு பயந்துட்டு தான் இந்த பைத்துல் முகத்தஸை மஸ்ஜிதுல் அக்ஸாவை கட்டி கொண்டு இருக்கு. இன்னைக்கு காசாவில் போர் நடந்து கொண்டு இருக்கிறது இல்லையா? இந்த பள்ளிவாசலினுடைய தகப்பனார் ஆரம்பித்தது. என்னுடைய தகப்பனாருக்கு அல்லாஹுடைய கட்டளை அவர் ஆரம்பித்தார், நான் அல்லாஹுடைய கட்டளையை செயல்படுத்தி கொண்டு இருக்கிறேன். இப்போ இந்த பைத்துல் முகத்தஸ் கட்டி முடிக்கின்ற வரை, மஸ்ஜிதுல் அக்ஸா கட்டி முடிக்கின்ற வரை கொஞ்சம் என்னுடைய உயிரை தாமதப்படுத்தலாமே, அல்லாஹு தாலா இடத்துல சென்று பேசுங்க. ஏனென்றால் ஹஸ்ரத் சுலைமான் சொன்ன வார்த்தை அவர் புறத்திலிருந்து ஒரு நியாயமான காரணம். எனக்கு பயந்துதான் இவர்கள் இந்த வேலையை செய்து கொண்டு இருக்கு, எனக்கு பயந்துதான் இவர்கள் இந்த பைத்துல் முகத்தஸை கட்டி கொண்டிருக்கிறார்கள், நான் இறந்துட்டா இந்த வேலை நின்றுடும் என்ற எண்ணத்துல சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பதில் அனுப்பினான். சுலைமானே, இவைகள் உங்களுக்கு வசப்பட்டு இருக்கு. ஹைர், வசப்படுத்தி கொடுத்தது யார்? இன்னைக்கு இந்த ஜின்கள் எல்லாம் உங்களுக்கு பயந்து கட்டுப்பட்டு இருக்குன்னு சொல்றீங்களே, இந்த ஜின்களை உங்களுக்கு கட்டுப்படுத்தி கொடுத்தவர் யார்? நாம தான் கட்டுப்படுத்தி கொடுத்தோம், எங்களுக்கு தெரியும் எப்ப எதை வேலை வாங்கணும் என்பதாக சொல்லி அல்லாஹு தாலா ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருக்கு பதில் சொன்னான். அதற்கு பிறகு ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெரிய மெஹராபை கட்டுகிறார்கள். பைத்துல் முகத்தஸிலிருந்து தூரமாக இருந்து ஒரு பெரிய மெஹராபு, அந்த கண்ணாடியாலான மெஹராபு, இங்கிருந்து பார்த்தா பைத்துல் முகத்தஸ் தெரியும். அது மாதிரியான ஒரு தூரத்துல மெஹராப் கட்டப்படுகிறது. அந்த இடத்துல அல்லாஹு தாலாவுடைய கட்டளையின் அடிப்படையில ஒரு குச்சியை ஊனி குச்சியில சாய்ந்த நிலையிலேயே ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய ரூஹு பிரிகிறது. ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த குச்சியில மின்சாத் என்று சொல்கிறான். அரசர்கள் மட்டும் வைத்திருக்கின்ற குச்சி, நம்ம பார்க்கிறமான குச்சி இல்லை. அது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கையில ஒரு குச்சி இருந்தது. அந்த குச்சி ஆடு மேய்க்கிற குச்சி, அதற்கு அசா என்று சொல்லுவோம். இது வந்து மின்சாத்து, ஒரு 2 அடி இருக்கும், 2 அடி நீளம்ல இருக்கும். அரசர்கள் பெரும்பாலும் கையில வைத்திருப்பார்கள் கண்ணியத்தை கருதி. இப்ப இந்த குச்சியில சாய்ந்த நிலையில நின்ற நிலையிலேயே ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத் ஆகிறார்கள். இவர்கள் வஃபாத்தான செய்தி ஜின்களுக்கு தெரியல, அவைகள் தொடர்ந்து வேலை நடந்து கொண்டே இருக்கு, தொடர்ந்து வேலை நடந்துகிட்டே இருக்கு. அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மவுத் வந்த சமயம் ஹஸ்ரத் சுலைமானுடைய மவுத்தான செய்தியை ஜின்களுக்கு கரையான்கள் தான் சொன்னது என்று சொல்கிறான் இல்லையா? மாதல்லஹும் அலா இல்லா தாபத்துல் அர்து, கரையான்கள் மூலமாகத்தான் ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத் ஆனார்கள் என்ற செய்தியையே ஜின்கள் தெரிந்து கொண்டன என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இதில் இன்னொரு செய்தி என்னவென்றால், அந்த காலத்துல ஜின்களை பற்றி ஒரு தவறான தகவல் இருந்தது. ஜின்களுக்கு மறைவான அறிவு தெரியும், நம்மள மாதிரி இல்லை, ஜின்களுக்கு நமக்கு தெரியாத மறைவான ஞானங்கள் எல்லாம் இருக்கிறது என்ற ஒரு தவறான பார்வை அன்றைய காலத்தில் இருந்தது. அந்த பார்வையை அல்லாஹ் தஆலா உடைக்கிறார். மறைவான அறிவு என்பது அல்லாஹ்விற்கு மட்டுமானது, ஜின்களுக்கு மறைவான அறிவு இல்லை என்பதை காட்டுவதற்காக வேண்டி ஹஸ்ரத் சுலைமான் மரணித்த செய்தி கூட அந்த ஜின்களுக்கு தெரியல. ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நபர் உயிரோடு இருக்கிறாரா இல்லை மரணித்து விட்டாரா என்ற அறிவு கூட அந்த ஜின்களுக்கு இல்லை என்பதை அல்லாஹ் தஆலா இந்த சம்பவத்தின் மூலமாக சொல்லி காட்டுகிறார். சரி, இந்த கரையான்கள் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வஃபாத்தான செய்தியை ஜின்களுக்கு சொன்னது என்று அல்லாஹ் சொல்கிறான். எப்படி சொன்னுச்சு? அல்லாஹ் தஆலா சொல்கிறான், தாக்குலு மின் சாத்து, இவர்கள் சாயிருந்திருந்த குச்சியை அந்த கரையான்கள் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட ஆரம்பித்தது. அந்த குச்சி மக்கி குச்சி உடைந்து ஹஸ்ரத் சுலைமான் கீழே விழுந்தார். ஃபலம்மா ஹர்ர, எப்பொழுது சுலைமான் கீழே விழுந்தாரோ தபையன லஹு, அப்பதான் அந்த ஜின்களுக்கு தெரிந்தது சுலைமான் வஃபாத்தாகி விட்டார். அது வரைக்கும் சுலைமான் உயிரோடு தான் இருக்கிறான் என்று அந்த ஜின்கள் விளங்கி கொண்டிருந்தது. அதனால இன்னொரு செய்தி ஒன்று சொல்றான், உயிரோடு இருக்கின்ற சுலைமானை பார்த்துதான் ஜின்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறது, பயந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது சுலைமான் சொன்னாரே. அல்லாஹ் இங்க சுலைமானுக்கு சொல்றான், நாம நாடினால், நாம நினைச்சா, நாம முடிவு பண்ணா ஒரு மௌத்தை வைத்து கூட எங்களால் வேலை வாங்க முடியும், ஒரு ஜனாசாவை வைத்து கூட எங்களால் வேலை வாங்க முடியும் என்ற செய்தி அல்லாஹ் தஆலா இங்க சொல்லி காட்டுகிறான். அவருக்கு ஒரு சிந்தனை இருந்ததுல சுலைமான் இருக்கு, நமக்கு பயந்து தான் இவர்கள் வேலை செய்கிறார்கள், நாம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த வேலை நடக்கும். பல நேரங்கள் நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, நமக்கு பிறகு இது என்ன ஆகும்னு தெரியாது, நாம் இருக்கிறனால தான் இந்த கட்டுக்கோப்பா நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறோம் இல்லையா. இது மாதிரியான சிந்தனை ஹசரத் சுலைமானுக்கு இருந்தது. அல்லாஹ் சுலைமானுக்கு சொல்கிறான், நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்களை வச்சுதான் இங்க வேலையாகுதுன்று, நீங்கள் மரணித்த பிறகு உங்களுடைய ஜனாசாவை வைத்து கூட எங்களால் வேலை வாங்க முடியும் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த சம்பவத்தில் சொல்லி காட்டுகிறான். அப்பதான் அந்த ஜின்களுக்கு தெரியுது சுலைமான் இறந்து விட்டார் என்று சொல்லி ஜின்கள் கவலைப்பட்டதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த சுலைமான் வஃபாத்தான செய்தி நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நம்ம இந்த வேலையில் ஈடுபடாமல் இருந்திருக்கலாமே என்பதாக ஒரு சடலத்தை பார்த்து, ஜனாசாவுக்கு பயந்து நம்ம இவ்வளவு நாள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். சுலைமான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சுலைமானுக்கு கட்டுப்பட்டு அந்த ஜின்கள் வேலை செய்தது அவர்களுக்கு அவமானமா தெரியல. சுலைமான் வஃபாத்தான பிறகு ஒரு ஜனாசாவிற்கு பயந்து நம்ம வேலை செய்தோம் என்பது அவர்கள் இந்த ஜின்களுக்கு மிகப்பெரிய அவமானமாக இருந்தது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். கண்ணியமான சகோதர பெருமக்களே, கிதாபுகள் எழுதுகிறார்கள், அந்த குச்சி அவர் எப்போ வஃபாத்தானார் என்ற செய்தி இல்லை. அந்த குச்சி கரையான்கள் சாப்பிட்டு குச்சி அரிச்சு குச்சி கீழே விழுந்து அதற்கு பிறகு சுலைமான் கீழே விழுந்தார் என்று சொல்லப்படுகிறது. இப்ப பின்னால் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த ஊர்க்காரங்க அதே போல ஒரு குச்சி அதே சைஸ்ல அதே அளவுல ஒரு குச்சி அதே எப்படி இருந்ததோ அதே மாதிரி நிக்க வச்சாங்க. அந்த குச்சி எவ்வளவு காலத்துக்கு பிறகு உடைஞ்சு கீழே விழுதுன்னு பார்க்கும் பொழுது சுமார் ஒரு வருடம் கழித்து தான் அந்த குச்சி கீழே விழுது.
புரியுதா? அதாவது எப்போ சுலைமான் வஃபாத் ஆனான்னு தெரியல. சுலைமான் வஃபாத் ஆயிட்டாரு, ஆனா உடல் நாற்றம் எடுக்கல. அல்லாஹ் தஆலா அந்த உடல்ல எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தல, உடல்ல எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தல. ஆனா சுலைமான் எப்போ வஃபாத் ஆறான்னு தெரியணும். அதனால என்ன பண்ணாங்கன்னா, அதே மாதிரியான ஒரு குச்சியை வைத்து அந்த குச்சி எவ்வளவு காலங்கள் கரையான் சாப்பிட்டு எத்தனை காலங்களுக்கு பிறகு குச்சி உடைந்து கீழே விழுகிறது என்பதை பார்க்கிறார்கள். சுமார் ஒரு வருட காலத்துக்கு பிறகு அந்த குச்சி கீழே விழுகிறது. சுமார் ஒரு வருட காலம் வெறும் சடலமாக இருந்தார்கள், ஜனாசாவாக இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா வேலை வாங்கினான் என்பதாக கிதாபுகள் அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுகிறான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, நிறைய படிப்பினைகள் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்வியல் இருக்கிறது. இதில் நமக்கான மிக முக்கியமான படிப்பினை ஒன்றிரண்டு சொல்வதாக இருந்தால், நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று உலகமே அவருடைய கட்டுப்பாட்டிலே வந்தது, அவருடைய ஆட்சிக்கு கீழே வந்தது. ஆனால் அவர் எந்த சூழ்நிலையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை மறக்கவில்லை. ரப்புக்காக வேண்டி எதையுமே தியாகம் செய்தார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போன்று ரப்புக்காக வேண்டி அனைத்தையும் தியாகம் செய்தார்கள். அவருடைய மாளிகையில ஊர் முழுக்க சாப்பிட்டுக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் அல்லாஹ் தமக்கு வழங்கிய அந்த அருட்கொடைகளுக்காக வேண்டி நோன்பு நோற்றார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அதே போன்று ரப்புக்காண்டி தியாகம் செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா அதை விட பிரம்மாண்டமாக கொடுப்பான். இவ்வளவு 20,000 ஒட்டக குதிரைகள் பறக்கின்ற குதிரைகளாக இருக்கிறது, இதை நம்ம வெட்டி விட்டா குர்பானி கொடுத்தா நமக்கு என்ன ஆகிறது என்பதை யோசிக்கல. வெட்டினார்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அல்லாஹ் தஆலா காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். அல்லாஹ் அவர்கள் அல்லாஹ் தஆலா இடத்துல யாரெல்லாம் எனக்கு காற்றை வசப்படுத்தி கொடுன்னு கேட்கல, காற்றை எனக்கு வசப்படுத்தி கொடுன்னு கேட்கல. அவங்க செஞ்சது ஒரு வேலை, ரப்புக்காக வேண்டி அந்த குதிரைகளை வெட்டினார்கள். அல்லாஹ் தஆலா காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். இது மாதிரியான படிப்பினைகள் அல்லாஹ் தஆலா ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்வியல நிறைய இருக்கிறது. அல்லாஹ் தஆலா ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்த அந்த ஈமானையும் அந்த தவக்குலையும் நமக்கும் தந்து உலகத்திலும் நலமறுமையிலும் ரப்புல் ஆலமீனுடைய ரிதாயின் இந்த பொருத்தத்தை பெறுகின்ற நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி நல்லது புரிவானாக. ஆமீன்.